யாழ் மாவட்டத்தின் இரண்டு பாடசாலைகளை அபிவிருத்தி செய்ய ஜப்பான் இருபத்தாறு மில்லியன் ரூபாய் நிதியுதவி வழங்க தீர்மானித்துள்ளது. அதற்கான ஒப்பந்தம் இன்று வடமாகாண ஆளுநர் இல்லத்தில் கைச்சாத்திடப்பட்டது. யாழ்ப்பாணத்திற்கு இன்று விஜயம் மேற்கொண்டிருந்த ஜப்பான் தூதுவர் கெனிச்சி சுகனிமா வடமாகாண ஆளுநர் ரெஜினோல்ட் குரேயை அவரது அலுவலகத்தில் சந்தித்து கலந்துரையாடினார். வடமாகாணத்தின் அபிவிருத்தி செயற்பாடுகள் மற்றும் தற்போதைய நிலைமைகள் தொடர்பில் இங்கு கலந்துரையாடப்பட்டது. யாழ்ப்பாணத்தில் உள்ள இரண்டு பாடசாலைகளின் கல்வி அபிவிருத்திக்கென ஜப்பான் அரசாங்கத்தினால் இருபத்தாறு மில்லியன் ரூபாய் நிதியுதவி வழங்க உள்ளதாக இதன்போது ஜப்பான் தூதுவர் அறிவித்துள்ளார். அதன்படி யாழ் முத்துத்தம்பி மத்திய மகா வித்தியாலயத்தில் விசேட தேவையுடைய மாணவர்களுக்கான கல்விக்கூடம் அமைப்பதற்கும் வகுப்பறை தொகுதியின் அபிவிருத்திக்கும் என பதினோரு தசம் நான்கு மில்லியனும், அச்சுவேலி புனித திரேசா மகளிர் கல்லூரியின் வகுப்பறை கட்டிட தொகுதி அமைப்பதற்கு பதினோரு தசம் ஆறு மில்லியன் வழங்குவதற்கான ஒப்பந்தத்தில் தூதுவர் கையெழுத்திட்டார். வடமாகாண கல்வி அமைச்சின் செயலாளர் மற்றும் குறித்த இரண்டு பாடசாலைகளின் அதிபர்கள் ஆகியோர் இந்த நிகழ்வுகளில் கலந்து கொண்டிருந்தனர்.